கடன் வாங்கி கட்டமைப்புகளை உருவாக்கவில்லை. ஒரு ரூபாய் கடன் வாங்கினாங்கன்னா அறுபத்தி ஏழு காசு அன்றாட செலவுகளுக்கு, அதாவது குறிப்பா சொல்லணும்னா அரசாங்க ஊழியர்களின் வந்து சம்பளத்துக்காக போடுற அந்த பட்ஜெட்டாக இருக்கட்டும், இல்ல வட்டி கட்டுறாங்க பாத்தீங்களா, வருஷம் வருஷம் ஒரு எழுபதாயிரம் கோடி ரூபாய் வட்டி கட்டுறாங்க, அதுவா இருக்கட்டும். இப்போ உங்க அரசாங்கத்துல வந்து உங்களை எதற்காக மக்கள் அமர்த்தினார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல? நீங்க வந்து என்ன சொன்னீங்க, முன்னாடி இருந்த அரசாங்கம் ஊழல் இருந்த அரசாங்கமா இருந்திருக்கு, நிறைய கடனை வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. சரி, மக்கள் அதை நம்பினாங்க, நம்பி உங்களுக்காக வாக்களித்தார்கள். நீங்க வந்து அரியணையில உட்கார்ந்து இருக்கிறீங்க நீங்க, ரைட்டா? இப்ப என்ன சொல்றாருன்னா திமுக முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் கடன் எப்படி வாங்க, கடன் கடனை வாங்குறதுனால என்னங்க அப்படின்னு கேட்டது வந்து, கடன் கொடுக்கிறார்கள், நாங்க நிதி நிர்வாகத்தை நன்றாக நடத்துவதால் உலக வங்கி நமக்கு தமிழகத்துக்கு கடன் கொடுக்குறாங்கன்றாங்க. இல்லைங்க, அதாவது பொருளாதார வளர்ச்சி வந்து கண்டிப்பாக தமிழக தமிழகம் வந்து என்னைக்குமே வந்து இந்திய மாநிலங்கள்ல நான் ஓரளவுக்கு நம்பர் ஃபைவ் கூட இருந்த இருந்த மாநிலம் தான். ஏன்னா வந்து இயற்கையே கொடுத்த வளங்கள் நம்மளை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏர்போர்ட்டா இருக்கட்டும், சீபோர்ட்டா இருக்கட்டும், கனெக்டிங் டு அடுத்த மாநிலங்கள், அண்டை மாநிலங்களா இருக்கட்டும், மற்ற மாநிலங்கள் மாதிரி நம்ம வந்து இயற்கை ஒரு பேரழிவுனால எக்ஸப்ட் ஃபியூ டைம்ஸ் சுனாமியா இருக்கட்டும், இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்த அந்த பெரு பேரு பெரும் புயலாக இருக்கட்டும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஒரிசாக்கோ வெஸ்ட் பெங்காலுக்கோ அந்த மாதிரி ம மகாராஷ்டிராக்கோ வருகின்ற அந்த மாதிரி பேரழிவுகள் நமக்கு வந்து இயற்கை அதை மாதிரி கொடுக்கல. இயற்கை நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணி தான் வச்சு வருமானம், அதாவது ஒரு ஒரு எக்கானமி மேல போகும்போது வறுமை கோட்டில இருந்து மீட்டெடுக்கணும் எல்லாரையும். இவங்க வறுமை கோட்டை கீழே தள்ளுறாங்க. போன ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நிதிநிலை அறிக்கையில மொத்தமே தமிழகத்துல பதினாறு லட்சம் மக்கள் மட்டுமே வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறாங்கன்னா, மொத்தமே பதினாறு லட்சம் மக்கள் தான். அப்ப நீங்க அவ்வளவு பேருக்கு தானங்க நீங்க வந்து இது பண்ண முடியும், உதவி பண்ண முடியும். அப்ப இங்க இப்ப இருக்கிற ஒண்ணு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி மக்கள் எங்கேருந்து வந்தாங்க? மகளிர் குடும்பங்கள் எங்கேருந்து வந்தாங்க? மெட்ரோ மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் டூ நம்மளால பண்ண முடியல அப்படின்னு போயிட்டு மத்திய அரசாங்கத்துல சரண்டர் பண்ணினதுனாலதான் ஃபேஸ் டூ இங்க வருது. இது யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒரு மாநிலத்தோட ஜிஎஸ்டிபியில மூணரை சதவிகிதம் தான் நம்ம வந்து அந்த வருஷத்துல பிஸ்கல் டெபிசிட்டா இருக்க முடியும். நமக்கு துண்டு விழுது பாத்தீங்களா, பட்ஜெட் துண்டு விழுது பாத்தீங்களா, மூணரை சதவிகிதம்.
மூணரை சதவீதம். ஆமா சார்.
நம்ம மூணு புள்ளி ரெண்டு ஆறுக்கு வந்துட்டோம் போன வருஷம். எல்லாம் வந்து ஒரு வெற்று விளம்பரமாக இருக்கிறது. அவர் வந்து சொல்ல வெள்ளை அறிக்கையை சமர்ப்பித்தேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அவர்கிட்ட போய் காமிச்சோன்னா வந்து ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து தான் காமிக்கிறாரு.
எதிர்வினை நிகழ்ச்சி வாயிலாக shreetv நேயர்களை சந்திப்பதில் அளவு கடந்த மகிழ்ச்சி. இன்று காலையிலிருந்து பேசு பொருளாக இருப்பது உத்தரப்பிரதேசத்தை விட தமிழகம் கடனில் அதிகமாக உள்ளது. அதோட உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம இணைய வழியே அதை விளக்குவதற்காக இணைகிறார் பிரபல பட்டய கணக்காளர் திரு சுப்பிரமணியன் சார் அவர்களை shreetv நேயர்கள் சார்பாக இணைந்தே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் பாஸ்கரன்.
சார், இப்போ தமிழகம் எல்லா ஃபீல்டுலயுமே முன்னோடி இருக்கிறது அப்படின்னு தமிழக அரசு வந்து சொல்லிட்டு இருக்காங்க சார். எந்த ஃபீல்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட சில அறிக்கைகளை பார்த்தோம். அந்த கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் அந்த ப்ராடக்ட் அந்த கவுண்ட்ல கூட ஆர்பிஐ ரிலீஸ் பண்ண டேட்டா அது. அந்த டேட்டாலையுமே தமிழகம் இரண்டாவது இடத்தில் இருப்பதாக சொல்லி தான் திராவிட மாடல் அரசு மாறுதொட்டி கொள்கிறது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு காங்கிரசுக்கும் திமுகவிற்கும் அந்த கூட்டணியிலே பிளவு ஏற்படக்கூடிய அளவுல ஒரு பிரச்சனை இப்போ பூதாகரமாக எழும்பி இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை விட தமிழகத்தின் கடன் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டேட்மெண்ட் சார். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இப்ப நமக்கு வந்து ஆஹ் வீட்டுல வருமானம் வருது, வீட்டுல இரு இரு நபர்கள் கணவன் மனைவி வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அது குடும்ப வருமானம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அத மாதிரி பாத்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த எட்டு கோடி மக்கள் அவர்களுக்காக அரசாங்கம் செலவழிக்கிற பணமாக இருக்கட்டும், அரசாங்கத்துக்கு வரி வரிகள் மூலமாக வருகின்ற வருமானமாக இருக்கட்டும், அதெல்லாம் சேர்ந்துதான் வந்து ஜிஎஸ்டிபி, அதாவது உள்நாட்டு உற்பத்தி சார்ந்த வருமானம் சொல்லுவோம். மாநில உற்பத்தி வருமானம் வச்சுக்கோங்களேன். அது வந்து வளர்ந்து வருகிறது அப்படின்னு சொன்னா, இப்போ உங்க குடும்பத்துல வருமானம் வளர்ந்து வருது அப்படின்னு சொன்னா நீங்க வந்து கடன் வாங்குவீங்களா? வருமானம் வருடா வருடம் உயர்ந்து வருகிறது அப்படின்னா வாங்கிய கடனை நம்ம திருப்பி அடைப்போமா, திருப்பி கடன் வாங்குவோமா? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. எல்லா ம மக்களும் வந்து அதை கேட்டுக்கணும். ஸோ அப்போ வந்து தமிழகத்தை தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து எங்க நாங்க தான் வந்து நம்பர் ஒன் இன் ஜிடிபி, வருஷா வருஷம் வந்து பதினோரு சதவீதம் டபுள் டிஜிட் க்ரோத், எப்படி நம்ம டபுள் இன்ஜின் சர்க்கார்ன்ற மாதிரி ஒரு டபுள் டிஜிட் க்ரோத் அப்படின்றார். பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவிகிதம் வந்து வருடா வருடம் நாங்கள் உயர்ந்து வருகிறோம் அப்படின்னா, வருமானம் உயர்ந்து வருகிறதுன்ற போது வருமானத்தின் மூலமாக வருகின்ற பணம்லாம் கஜானால, அரசாங்கத்தோட கஜானால பணம் இருக்கணும் இல்லையா? அந்த கஜானால இருக்கிற பணத்தின் மூலமா கடனை அடைக்கணும் இல்லையா?
கண்டிப்பா
ஆனா கடனை வந்து வருடா வருடம் ஒரு லட்சம் கோடிக்கு குறைவில்லாம கடன் வாங்குறோம். ஒரு லட்சம் கோடிக்கு குறைவில்லாம கடன் வாங்குறோம். நீங்க வந்து கம்பாரிசன் வந்து சொல்லுங்க சொல்லுங்க.
சார், இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. இல்ல இப்போ வருமானம் வர வர வந்து அதற்கான கடனை ரீபே பண்ணிடணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவர்கள் தரப்பில் இருந்து சொல்லக்கூடியது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக அதை ஸ்பெண்ட் பண்றோம், சர்வீஸ் இண்டஸ்ட்ரிக்காக அதை வந்து செலவு பண்றோம், அப்போ அதன் மூலமாகவும் வருவாய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதானே அப்படிங்கிற வாதத்தையும் அவங்க வைக்கிறாங்க.
அதாவது நீங்க வந்து கடன் வாங்குவது இப்ப ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறோம்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மலா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு உண்டான ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கும். கடனின் மூலமாக ஒரு லட்சம் கோடி நம்ம வந்து பில்டிங் கட்டுறதோ டேம் கட்டுறதோ இல்லை ரோடுகள் போடுறதோ பண்ணுவோம். மீதி நம்ம வந்து வருமானம் உயர்ந்து வருது, அதுல உபரி வருமானம் இருக்குமே, உபரி வருமானத்தை வைத்து திருப்பி நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணீங்க சொன்னீங்கன்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்க முடியும். அதாவது இவங்க கடன் வாங்கி இவங்க வந்து கட்டமைப்புகளை உருவாக்குறாங்கன்ட்டு. கடன் வாங்கி கட்டமைப்புகளை உருவாக்கவில்லை. ஒரு ரூபாய் கடன் வாங்கினாங்கன்னா அறுபத்தி ஏழு காசு அன்றாட செலவுகளுக்கு, அதாவது குறிப்பா சொல்லணும்னா அரசாங்க ஊழியர்களின் வந்து சம்பளத்துக்காக போடுற அந்த பட்ஜெட்டாக இருக்கட்டும், இல்ல வட்டி கட்டுறாங்க பாத்தீங்களா, வருஷம் வருஷம் ஒரு எழுபதாயிரம் கோடி ரூபாய் வட்டி கட்டுறாங்க, அதுவா இருக்கட்டும், மானியங்கள் மக்களுக்கு செலவிடுகின்ற மானியங்களாக இருக்கட்டும், அரசாங்கத்தை நிர்வ நிர்வகிக்க தேவை
அந்த வட்டிங்கிறது அந்த வட்டிங்கிறது வாங்கிய கடனுக்கு இல்லையா சார்?
வாங்கிய கடன் வாங்க போகின்ற, அதாவது இவர்கள் வாங்கிய கடனுக்காக கட்டுறாங்க, முன்னாடி உள்ள அரசாங்கம் வாங்கிய கடனாக கட்டுறாங்க. எழுபதா அற ஆமாம் அறுபதாயிரம் கோடி, எழுபதாயிரம் கோடி, எண்பதாயிரம், வருஷா வருஷம் பத்தாயிரம் கோடி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
முன்னாடி வாங்கிய கடனுக்காக கட்டணும்.
இப்போ உங்க அரசாங்கத்துல வந்து உங்களை எதற்காக மக்கள் அமர்த்தினார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல? நீங்க வந்து என்ன சொன்னீங்க, முன்னாடி இருந்த அரசாங்கம் ஊழல் இருந்த அரசாங்கமா இருந்திருக்கு, நிறைய கடனை வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. சரி, மக்கள் அதை நம்பினாங்க, நம்பி உங்களுக்காக வாக்களித்தார்கள். நீங்க வந்து அரியணையில உட்கார்ந்து இருக்கிறீங்க நீங்க, ரைட்டா? இப்ப என்ன சொல்றாருன்னா திமுக முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் கடன் எப்படி வாங்க கடன் கடனை வாங்குறதுனால என்னங்க அப்படின்னு கேட்டது வந்து, கடன் கொடுக்கிறார்கள், நாங்க நிதி நிர்வாகத்தை நன்றாக நடத்துவதால் உலக வங்கி நமக்கு தமிழகத்துக்கு கடன் கொடுக்குறாங்கன்றாங்க. இதே லாஜிக்கு அதிமுக அரசாங்கத்துக்கு பொருந்தும் தானே முன்னாடி. அப்போ அவங்களும் மாதிரி சொல்லியிருக்கலாம்ல, நிதி நிர்வாகம் நன்றாக நடத்தியதால் தான் உலக வங்கி எனக்கு பணம் கொடுத்தாங்க, அது மூலமா தான் நான் கட்டமைப்புகளை உருவாக்கினோம். ஒன்றரை வருஷம் வந்து கோவிட் காலகட்டத்துல எக்கானமியே மூடி போயிருந்தது, அதுக்குண்டான செலவுகளை நாங்க பண்ணினோம், அதெல்லாம் உங்களுக்கும் தெரியும் தானே, நீங்களும் எதிர்கட்சி தலைவர் வரிசையில் உட்கார்ந்து தானே இருந்தீங்க, உங்களுக்கு நிதிநிலை அறிக்கைலாம் கொடுத்தாங்க இல்லையா?
ஸ்தம்பிச்சிருச்சு
ஆனா அதெல்லாம் மறைச்சிட்டு ஏதோ வந்து முன்னாடி உள்ள அரசாங்கங்கள் வந்து பெரிய ஊழல் அரசாங்கங்கள் மாதிரியும் நாங்க வந்தா உத்தமர்கள் மாதிரி எல்லாத்தையும் வந்து புரட்டி போட்டுடுவோம், ஐநூத்தஞ்சு வாக்குறுதியை கொடுக்கறது என்ன, அந்த வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றத்திற்கு வந்து நீங்க வந்து அச்சப்பட வேண்டாம், நாங்க வந்து இங்க இங்க இருக்கிற நிதி நிர்வாகத்தை சீரமைத்து ஐவர் குழுவை அமைத்து ரகுரா முன்னாள் ஆர்பிஐ தலைவர் ரகுராம் ராஜன் தலைமையில ஒரு குழுவை அமைச்சிருக்கிறோம், ஆஹ் ஃபாரின்ல இருந்து ஒரு மூணு நாலு பேரை கூட்டு வந்திருக்கிறோம், கூட்டு வந்து கடனை வந்து பாதிக்கு பாதி குறைக்க போறோம். நான் சொல்லல, முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். முன்னாள் இந்நாள் முதலமைச்சர், முன்னாள் எதிர்கட்சி தலைவர், திமுக வாக்குறுதியில ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியில சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இதை சொல்லியிருக்காரு அவர். அப்ப நம்பி மக்கள் நம்பி ஓட்டு போட்டாங்க.
சார். அப்போனா இது இப்போ இப்போ கடன் சுமையில இருக்கிறதுங்கிறத மட்டும்தான் பார்க்கணுமா, இல்ல இப்போ தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி அது நல்லா ஸ்டேபிளா இருக்கு அப்படின்னு பார்க்கணுமா சார்? இதை
இல்லைங்க, அதாவது பொருளாதார வளர்ச்சி வந்து கண்டிப்பாக தமிழக தமிழகம் வந்து என்னைக்குமே வந்து இந்திய மாநிலங்கள்ல நான் ஓரளவுக்கு நம்பர் ஃபைவ் கூட இருந்த இருந்த மாநிலம் தான். ஏன்னா வந்து இயற்கையே கொடுத்த வளங்கள் நம்மளை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏர்போர்ட்டா இருக்கட்டும், சீபோர்ட்டா இருக்கட்டும், கனெக்டிங் டு அடுத்த மாநிலங்கள், அண்டை மாநிலங்களா இருக்கட்டும், மற்ற மாநிலங்கள் மாதிரி நம்ம வந்து இயற்கை ஒரு பேரழிவுனால எக்ஸப்ட் ஃபியூ டைம்ஸ் சுனாமியா இருக்கட்டும், இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்த அந்த பெரு பேரு பெரும் புயலாக இருக்கட்டும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஒரிசாக்கோ வெஸ்ட் பெங்காலுக்கோ அந்த மாதிரி ம மகாராஷ்டிராக்கோ வருகின்ற அந்த மாதிரி பேரழிவுகள் நமக்கு வந்து இயற்கை அதை மாதிரி கொடுக்கல. இயற்கை நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணி தான் வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே நம்ம வந்து ஒரு கோல்டன் பிளேட்ல உங்களுக்கு வந்து ஒரு எக்கானமியை கொடுத்த போது நீங்க நாலே முக்கால் லட்சம் கோடியே வந்து பெரிய கடன் சொன்னீங்க. இப்போ அதாவது ஆட்சிக்கு வரும்போது ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் ஒரு ஒரு குடும்பத்தின் தலையிலும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதனால வந்து நாடே வந்து பின்தங்கி போயிடுச்சு நீங்க.
அதிமுக தலைவர் தலை
அப்ப என்ன அர்த்தம்னா நீங்க வந்தோடனே அதை சீர்த சீர்த சீர்திருத்தி நல்லபடியா நாட்டை வந்து கடன்ல குறைப்பீங்கன்னு பார்த்தா திருப்பி நீங்க அந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் ஒரு குடும்ப தலையில இருந்ததை இப்போ அஞ்சு லட்சமா ஆக்கிட்டீங்க, இரண்டு மடங்கா ஆக்கிட்டீங்க. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஆட்சியை விட்டு போகும்போது ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு செக்கு, வேர்ல்டு பேங்க் வந்து செக்கு கேட்டானா எல்லாரும் அஞ்சு லட்சம் ரூபாய் செக்கு எழுதி கொடுக்கணும்.
சார். அப்படின்னா இப்போ தமிழகத்தின் இன்றைய இப்போ உங்க நீங்க சிஏங்கிறதுனால எக்ஸாக்டா உங்களுக்கு அந்த அக்கவுண்ட் தெரியும் சார். இப்போ இன்றைய அறிக்கையின்படி எவ்வளவு கடன் இருக்கும் சார்? ஒன்பது லட்சத்தி தோராயமாக பார்க்கும்போது ஒன்பது லட்சத்தி ஐம்பது ஒன்பது
ஒன்பது லட்சத்தி ஐம்ப ஐம்ப ஐம்பதாயிரம் கோடி ஐம்பது ஆமா nine point five lakh crore.
அது March end fiscal year ரெண்டு வரைக்குமே அதை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா சார்?
ஆமா ஆமா அப்படிதானே நம்ம போட்டுறோமே ப்ரொஜெக்ஷன் போட்டு. அதாவது ப்ரொஜெக்ஷன் எதுக்கெல்லாம் வந்து நம்ம மீட் பண்றோமோ இல்லையோ, கடன் வாங்குறதுல மீட் பண்ணிடுறோம், செலவு பண்றதுல மீட் பண்ணிடுறோம், வருமானத்தை வந்து ஈட்டுக்கிறதுல இருந்து மீட் பண்றோமா இல்லையான்னு தெரியல.
ப்ரொஜெக்ட்
ஏன்னா வந்து
ஸோ ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் கோடி இப்போ கடனா இருக்கு இல்லையா சார்?
எழுதி வச்சுக்கோங்க. ஆமா
அப்படி பார்க்கும்போது சார் இந்தியாவின் மொத்த அந்த ஜிடிபி உற்பத்தியில தமிழகத்தின் பங்கு மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு சதவீதத்துக்கு மேல இருக்கு இல்லையா சார்?
ஆமா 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 சார், அதுதான் இப்போ இல்ல நீங்க இப்ப தப்பா அதை எப்படி நம்ம பாக்குறோன்ற கண்ணோட்டத்துல இருக்கு.
ஆனா அதை வளர்ச்சி
நீங்க ஆரம்பிக்கும் போதே சொன்னீங்க உத்தரப்பிரதேச கடன் இல்லையா, உடனே என்ன சொல்றீங்க, உத்தரப்பிரதேச கடன் இல்லையா, இந்தி ஹாட்லேண்ட் சொல்றீங்களே சார். அங்க எத்தனை எவ்வளவு கோடி மக்கள் இருக்கிறாங்க? இருபத்தி நாலு கோடி மக்கள் இருக்கிறாங்க
இருபத்தி நாலு கோடி மக்கள் மக்கள் தொகை அதிகமாக உள்ள மாநிலம் இந்தியாவிலேயே.
அதிகமாக. எஸ், அவங்க வச்சிருக்கிற கடன் எட்டரை லட்சம் கோடி. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்மளை விட அவங்க தான் ஜாஸ்தி இருந்தாங்க. இப்ப வந்து ஒரு லட்சம் கோடி பின்னாடி போயிட்டாங்க அவங்க. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் மக்களுக்கு எது தேவையோ அதை மட்டுமே நம்ம வந்து மக்களுக்கு மானியங்களா கொடுக்கணும், கட்டமைப்புகளுக்கு மட்டுமே கடனை வாங்கணும்னு பண்றாங்க. இங்க நம்ம அப்படி இல்லை. ஒரே ஒரு ஒத்த கருவேப்பிலை ஈரோடு கிழக்கு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வின் பண்ணணுன்றதுக்காகவே நீங்க என்ன பண்ணீங்க, மகளிர் உரிமை தொகையை வருகின்ற பட்ஜெட்ல அறிவிப்போம்னு சொல்லிட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறிவிச்சீங்க. அந்த ஒரு தொகுதி தோத்து போயிருந்தா என்ன ஆகும்? ஒண்ணுமே ஆகாது இல்ல. நீங்க நூத்தி அறுபத்தொன்பது சீட் வச்சிருக்கிறீங்க, நூத்தி அறுபத்தெட்டா குறைஞ்சிருக்க போறது இல்லைங்களா? அந்த ஒத்த தொகுதிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்க கொடுக்க போற கொடுக்க போற தொகை கொடுத்த தொகையை சேர்த்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் மகளிர் உரிமை தொகை.
இல்ல, இப்போ தேர்தல் வாக்குறுதிக்கு முன்னாடியே அவங்க அறிவிச்சிட்டாங்க. அதை வந்து கூட ப- பரிசீலனை பண்றாங்க, கூட கொடுக்க போறதாகவும் தகவல் வந்திருக்கே சார்.
சார், அதுதான் மிக முக்கியமா பார்க்க வேண்டியது. மகளிர் உரிமை தொகை யாருக்கு கொடுக்குறோம்? வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம்.
தகுதி உள்ளவர்
தகுதி தகுதியின் அடிப்படையில் நாங்க அப்புறம் தான் தகுதி அடிப்படையில் நீக்கிட்டாங்களே, அப்புறம் என்ன தகுதி நமக்கு தெரிய மாட்டேங்கிறது, என்ன தகுதியில கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு லட்சத்தி பதினா
எல்லாருக்குமே எல்லாருக்குமே கிடைக்க
ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு முதல்ல கொடுத்தாங்க செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்பெல்லாம் தகுதியின் அடிப்படையில பார்க்கல. திருப்பி புதுசா ஒரு இப்போ ஒரு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு ஒரு பதினேழு லட்சம் மகளிருக்கு வந்து புதுசா தகுதி வந்துடுது.
புதுசு.
புதுசா தகுதி வந்துடுது. எப்படி அந்த தகுதி வர முடியும்? அதாவது குறிப்பிட்ட தகுதி என்னன்னு சொன்னீங்கன்னா அதுல இருந்து வருமானம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே யாருக்கெல்லாம் வருமானம் இருக்கிறதோ அவர்களுக்கு வந்து அந்த உரிமை தொகை போகும். மாநிலம் வளர்ந்து வருகிறது. அப்போ மாநிலத்தில் உள்ள மக்களோட வருமானம் உயருமா குறையுமா? அப்ப எப்படிங்க பதினேழு லட்சம் மகளிருக்கு வந்து வருமானம் குறைந்து எப்படி அவங்க வந்து புதிதாக சேர்க்கப்படுவார்கள்?
கண்டிப்பா.
வருமானம் அதாவது ஒரு ஒரு எக்கானமி மேல போகும்போது வறுமை கோட்டிலிருந்து மீட்டெடுக்கணும் எல்லாரையும். இவங்க வறுமை கோட்டை கீழே தள்ளுறாங்க. போன ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நிதிநிலை அறிக்கையில மொத்தமே தமிழகத்துல பதினாறு லட்சம் மக்கள் மட்டுமே வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறாங்கன்னா, மொத்தமே பதினாறு லட்சம் மக்கள் தான். அப்ப நீங்க அவ்வளவு பேருக்கு தானேங்க நீங்க வந்து இது பண்ண முடியும், உதவி பண்ண முடியும். அப்ப இங்க இப்ப இருக்கிற ஒண்ணு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி மக்கள் எங்கேருந்து வந்தாங்க? மகளிர் குடும்பங்கள் எங்கேருந்து வந்தாங்க? அப்ப நீங்க வந்து ஆட்சியை பிடிப்பதற்காகவே மக்களுக்கு என்னன்னா, சார் நீங்க உங்க வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்கறது இல்ல, நீங்க வந்து எங்கேருந்தோ கடனை தான் வாங்கி கொடுக்குறீங்க. நீங்க கடனை வாங்கி கொடுத்துட்டு போங்க, அவ்வளவுதானே. அதுல நீங்க சொன்ன வாக்குறுதி தானே, நாங்க வேற எதுவுமே கேட்கலையேன்றாங்க மக்கள், அவ்வளவுதான். இதற்கு நீ தண்டனை அனுபவி.
இப்போ இந்த எக்ஸாக்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ ஒப்பீடு செய்வது சரியா? உத்தரப்பிரதேசத்தையும் தமிழகத்தையும் இப்படி ஒப்பீடு செய்வது சரியா? அது அரசியல் களத்துல ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. நாளைக்கு கூட்டணி எப்படி போக போகுதுன்னே தெரியல. இதை வச்சுதான் கூட்டணியோட நாளைக்கு நிலை திசை மாறக்கூடிய வாய்ப்புமே ஏற்பட்டிருக்கிறதாக அரசியல்ல இன்னைக்கு பேசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க சார். இந்த ஒப்பீடுங்கிறது சரிதானா சார்?
சார், ஒப்பீடு என்பது சரி, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. அந்த ஒப்பீடு தான் உங்களுக்கு மக்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டா டேட்டாவை கொடுக்கும். இந்த ஒப்பீடு பண்ணும்போது நான் சொன்னேன் பாத்தீங்களா, உத்தரப்பிரதேசத்துல ஒரு குடும்பத்துக்கு தலையில ஒரு தனிநபரின் தலையில் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்னைக்கு கடன் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு தனிநபர் மேல இருக்கு. அதே தமிழகத்துல ஒன்னேகால் லட்சம் ரூபாய் ஒரு தனிநபர் மேல இருக்கு.
அப்ப அப்படியே வைஸ் வர்சா பார்க்கும்போது சார், அப்ப அந்த பிசிஐன்னு சொல்லக்கூடிய அந்த பெர் கேபிட்டா இன்கம்ங்கிறது தமிழகம் என்ன நிலைமையில இருக்கு, ஊபி என்ன நிலைமையில இருக்கு சார்?
நீங்க வளர்ந்த வரைக்கும்
ஊபியை விட தமிழகம் அங்கேயும் அதிகமா தானே சார் இருக்கு இல்லையா?
அதிகமா தான் இருக்கு. அதுதான் நான் சொல்றேன் நான். அப்போ வருமானம் அதிகமா இருக்கும்போது எப்படிங்க நீங்க கடன் அதிகமா வாங்க முடியும்? அதுதான் நம்மளோட கேள்வியே. அப்போ வந்த வருமானம் உரிய முறைப்படியில் செலவினப்படுத்தப்படுவதில்லை, கட்டமைப்புகளுக்காக செலவு பண்ண
அங்கே ஒரு கேள்வி சார். இப்போ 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 சமீபத்துல கூட ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடியில தோல் பதனிடும் தொழிற்சாலையை தொடங்க போறாங்க. அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அப்புறம் இப்போ பொருணை அருங்காட்சியகம்னு கோடி கணக்குல அதை வந்து புனரமைச்சிருக்காங்க. கீழடி புறம புனரமைச்சிருக்காங்க. இதெல்லாம் இருந்து அந்த பணம் செய்யப்பட்டதா இல்ல கடன் வாங்கி உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக செய்யப்பட்டதா சார்?
இல்ல, நீங்க நீங்க சொன்ன பொருள் இது எல்லாமே வந்து, அதாவது நீங்க எப்போ நீங்க பாசிட்டிவா இருக்கிறீங்களோ, கேஷ் பாசிட்டிவ்னு சொல்லுவோம் நம்ம அந்த அக்கௌண்டன்சில பாத்தீங்கன்னா, நமக்கு வருமானம் வருகிறது, அதுல செலவு பண்றோம், அதை தாண்டி என்கிட்ட பணம் இருக்கு. அந்த பணத்தை வந்து ஒரு நூறு ரூபாய் இருக்கு வச்சுக்கோங்க, சர்ப்ளஸா நூறு ரூபாய் இருக்குன்னா எண்பது சதவிகிதம் நான் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஜென்ரேட் பண்றதுக்காக புதிதாக ரோடுகளை போடுவேன், புதிதாக தொழில் நகரங்களை உருவாக்குவேன். ஒரு இருபது சதவிகிதம் இருபது ரூபாய் வந்து கண்டிப்பாக நம்மளோட ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர், நம்மளோட புராதன சின்னங்களை பாதுகாக்க வேண்டும் பண்ணுங்க. கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி கவர்மெண்ட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு தொகையை ஒதுக்குங்க. இதுக்கு தொகை எங்க ஒதுக்கினீங்களோ அந்த தொகை வந்து சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும். அதுல வந்து இருபது சதவீதம் சரியா, பத்து சதவீதம் சரியா, எவ்வளோன்னு பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா புராதன சின்னங்களை பராமரிக்க வேண்டும். அது வந்து வித்தியாசப்படும். உங்களோட புராதன சின்னங்கள் என்ன, பொதுமக்கள் ஆகிய நம்மளோட புராதன சின்னங்கள் என்ன, அதெல்லாம் வித்தியாசப்படும். ஆனா அதற்கு என்ன சதவீதத்தை ஒதுக்க வேண்டுமோ அதை ஒதுக்கணும். ப்ரொவைடட் வருமானம் இருந்தால். கடனுக்கு மேல கடனை வாங்கி வருஷா வருஷம் அறுபதாயிரம், எழுபதாயிரம், எண்பதாயிரம், தொண்ணூறாயிரம், இது வந்து அப்படியே வருஷம் வருஷம் கூட்டிட்டு போகணும். நான் அந்த தமிழக நிதிநிலை அறிக்கையில அடுத்த ஒரு மூன்று வருஷங்களுக்கு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோர்காஸ்ட் உள்ள நம்பர் தான் உங்களுக்கு சொல்றேன். போன வருஷம் அறுபதாயிரம், இந்த வருஷம் எழுபதாயிரம், அதுக்கு அடுத்த வருஷம் எண்பதாயிரம், அதுக்கு அடுத்து வர போற வருஷம் தொண்ணூறாயிரம். ஸோ இப்படி வட்டிக்கு மேல வட்டி கடனை வாங்கிட்டு
சார் ஒரு ஒரு பாமரனாக இவ்வளோ கோடியை கடன் வாங்கி வச்சுட்டு இவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உற்பத்தி பண்ணிட்டேன்னு அவங்க சொன்னாலுமே, பட் இப்ப நாள்தோறும் செவிலியர்கள் போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது, வேலை வாய்ப்பு இல்லை, பேருந்துகளை கிரீன் ரெவல்யூஷன் சொல்லிட்டு பேருந்துகளை கொண்டு வராங்க. ஒரு பக்கம் அங்க வந்து அந்த போக்குவரத்து துறையில முப்பத்தி ஐயாயிரம் வேகன்சி இருக்கு, அதை ஃபில் பண்ண முடியாத சூழ்நிலை நிலவுதுன்னு சொல்றாங்க. இதை எப்படி சார் பாக்குறது? இது
கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க, அவ்வளவுதான். இன்னொன்னு, வருகின்ற தேர்தலில் இவர்களுக்கு வந்து வெற்றி கிடைக்குமா, அது ஐயம் வந்துச்சு. ஆனா அவங்களுக்கு அந்த ஐயம் இருக்கிறதுனாலதான் இதை பண்ணினாலும் பண்ணாட்டாலும் மக்கள் நமக்கு வாக்களிக்க போவதில்லை. அதனாலதான் வந்து அவங்க வந்து கட்சி கட்சி கூட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க, மகளிர் மாநாடுன்றாங்க, இளைஞர் மாநாடுன்றாங்க, சனாதன ஒழிப்பு மாநாடுன்றாங்க, அப்படி நடத்திட்டு இருக்காங்க அவங்க. ஏன்னா இது வந்து நீங்க கேட்டீங்க அப்படின்னா இதற்கு வந்து தரவுகள் கொடுக்க வேண்டும்.
அந்த தரவுகளை கொடுக்கிற இடத்துல வந்து திமுகல உள்ள எந்த கட்சி தலைவர்களும் அமைச்சர்களும் இன்னைக்கு இல்லை. புதுசா ஒரு ஐவர் குழு ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. ஐவர் குழுனா அந்த பொருளாதார பொருளாதாரத்துக்காக கனிமொழி அம்மா தலைமையில வந்து தேர்தல் வாக்குறுதிகளை வந்து திருப்பி வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ப்ரிப்பேர் பண்றதுன்ட்டு.
பொருளாதாரத்தை
நீங்க ப்ரிப்பேர்லாம் பண்ண வேண்டாம். ஐநூத்தி அஞ்சுல எவ்வளவு நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, மீதி இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதும். நீங்க சொன்ன அந்த செவிலியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம் எல்லாம் அவங்க கோரிக்கை வைக்கல, நீங்க தானே சொன்னீங்க, அதை மட்டும் செஞ்சுட்டு போங்கன்னு கேட்கறாங்க. புதுசா கோரிக்கை வைக்கணும் வைக்கணும் அவசியமே கிடையாதுங்க. யாருமே கோரிக்கை வைக்க வேண்டாம். தமிழக மக்கள் யாருமே கோரிக்கையே வைக்க வேண்டாம். இந்த ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றினாலே போதும், மக்கள் வந்து சந்தோஷமா இருப்பாங்க.
சார், இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி துறை எப்படி இருக்கு சார்? ஏன்னா இப்போ பாக்குறோம், நம்ம தொழில்துறை அமைச்சர் வந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கு போறாரு, பல நாட்டு உற்பத்தியாளர்களை இங்க கொண்டு வராங்க, இன்வெஸ்ட்மெண்ட் மீட்னு போடுறாங்க. அப்புறம் அது இல்லாம டூரிசத்தை டெவலப்மெண்ட் பண்றதுக்கு ஒரு ப்ரமோஷன் மாதிரி நிறைய பண்றாங்க. இப்படி இருக்கும்போது உற்பத்தி துறை எப்படி இருக்கு சார்? ஏன்னா ஏற்கனவே ஒரு தரவுகளை பார்த்தோம், எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட் வந்து இந்தியாவிலேயே தமிழகம் அதிகப்படியாக செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். டெட்ராய்ட் ஆஃப் ஏசியானே சொல்றாங்க, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில சென்னையை அடிச்சிக்க முடியாது இந்தியாவிலேயே அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது பர்டிகுலரா தமிழகத்தின் உற்பத்தி துறை எப்படி இருக்கு சார்?
உற்பத்தி துறை அதே ஒரு இருபத்தஞ்சு சதவிகிதம் அந்த வளர்ச்சியில தான் அப்படியே இருந்து கொண்டு வருகிறது. இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு சதவிகிதம் அந்த வளர்ச்சியில அப்படியே தான் இருந்து கொண்டு வருகிறது. ஆனா குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்துல தமிழகத்துல வந்து ஒரு உற்பத்தி தொழிற்சாலையை தொடங்க வேண்டிய ஒரு நிறுவனம் ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோர்டு மோட்டார் தொழிற்சாலை ஐயாயிரம் கோடி ரூபாயில திருப்பி தொழிற்சாலையை ஆரம்பிக்க போறோம் நாங்க, எப்ப ப்ரொடக்ஷன் வரும் அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரும்ன்றாங்க. சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரப்போகின்ற தொழிற்சாலைக்கு இப்பயே கையெழுத்து போட்டு இப்பயே வந்து பத்து லட்சம் கோடி நாங்க வந்து முதலீடுகளை உள்ள கொண்டு வந்துட்டோம்னு சொல்றது வந்து சும்மா வந்து அதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் பைண்டிங் எம்ஓயூஸ். அதாவது நமக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், அது உறுதிப்படாத உறுதிப்படுத்தப்படாத ஒப்பந்தங்கள். நாங்க வந்தாலும் வருவோம், வராட்டாலும் போவோம். உங்களுக்கு சும்மா கணக்கு காமிக்கிறதுக்காக நாங்க கொடுக்குறோம். பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வந்திருக்கிற முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னா தமிழகத்துல இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் ஆஹ் இளைஞர்களுக்கு தான் வேலை வேலை இல்லாம இருக்கிறாங்க. அஞ்சு சதவிகிதம் தான் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு.
ஆனா இந்திய இந்திய மாநிலங்களிலேயே பார்க்கும்போது பெண்களே அதிகமாக பணிபுரியக்கூடிய மாநிலம் தமிழகம். ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேரு வந்து பணிபுரிவதாகவும் ஒரு தரவுகள்ல வந்து சொல்றாங்களே சார், அது எந்த அளவு உண்மை? அது
இல்ல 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 அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா அது எஸ்பெஷலி இந்த ஐபோன் இண்டஸ்ட்ரி வந்ததுக்கு அப்புறம், இந்த மென்பொருள் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல வந்து கண்டிப்பாக பெண்கள் வந்து வேலை வாய்ப்புல வந்து மேல வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஈக்குவலா உங்களுக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு, ஆஹ் பெண்கள் படும் பாடு, இந்த பாலியல் தொல்லை, அதெல்லாம் அதுலயும் நம்ம நம்பர் ஒன்னா தான் வந்துட்டு இருக்கிறோம் நம்ம. ஓகே, நீங்க இதுல வரீங்க அப்படின்னா இதுக்குண்டான ஒரு சட்டம் ஒழுங்கை வந்து எப்படி காப்பாற்றணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்க வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு ஃப்ரேம் ஒர்க் போட்டு அவங்களையும் காப்பாற்றணும். அது இல்லாம வெறும் வருமானத்தை மட்டுமே நம்ம வந்து சம்பாதித்து கொண்டு மக்களை வந்து சட்டம் ஒழுங்கு பார்த்துக்காம, ஓகே, வருகின்ற பணத்துல வந்து நீங்க என்ன சொல்றாங்க, இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறேன்றாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற மகனாக இருக்கட்டும் கணவனா இருக்கட்டும் போயிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து டாஸ்மாக்ல செலவு பண்றான். டாஸ்மாகோட வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறது. எப்படி தமிழ்நாட்டின் வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறதோ அதுல ஒரு அங்கமாக இருக்கின்ற டாஸ்மாகோட வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறது. பணம் எங்க போகுது? நீங்க கொடுக்குற பணம் எல்லாம் அனாவசியமாக தேவையில்லாத பொருள்களுக்கு, போதையில் அடிமையாகின்ற பொருள்களுக்கு போறதாங்க.
சார், நிறைவாக சார், இப்போ ரெண்டாயிரத்தி முப்பது நோக்கி போயிட்டு இருக்கோம். அதுல ஒன் ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எல்லா சாதகமான சூழ்நிலையுமே இந்த அரசு ஏற்படுத்தி வருகிறதுன்னு சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு possible sir?
Sir, one trillion dollar சொல்றதை நிறுத்திடுங்க சார், தயவு செய்து. மீடியாக்கள்ல ஒன் ட்ரில்லியன் டாலர் நிறுத்திட்டு, ஏன்னா நம்மலாம் வந்து தமிழர் நாடு தமிழர் கொள்கையை வச்சு போயிட்டு இருக்கிறோம். ரூபாவை கூட நீங்க ரூன்னு மாத்திட்டீங்க இல்லைங்களா? இந்த ஆறுன்னு போடுவோம், அதை வந்து ரூன்னு மாத்திட்டீங்க போன பட்ஜெட்ல. அப்ப நம்ம தயவு செய்து ஆங்கில வார்த்தை பயன்படுத்துறதை நிறுத்திடும். ஒன் ட்ரில்லியன் டாலரை விட்டுடுங்க சார். எண்பத்தி நாலு லட்சம் கோடிகள் சொல்லுங்க சார். இன்னைக்கு தொண்ணூறு ஆயிருக்குது, எண்பது தொண்ணூறு ரூபாய் ஆயிடுத்து ஒரு டாலரு.
இனி அப்படி
மேபி அது மோடியோட ப்ராப்ளத்தினால ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க மத்திய அரசாங்கம் நம்ம வந்து பழி போட்டுடலாம். நீங்க வந்து உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு எண்பத்தி நாலு ரூபாய் வச்சுக்கோங்க சார். எண்பத்தி நாலு லட்சம் கோடிகள் ஓகே தமிழகத்தோட ஜிடிபியாக இருக்கும் ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு சொன்னாரு. இந்த மா இந்த வருடம் எவ்வளவு தருமா நம்மளோட வருமானம்? முப்பத்தி ஆறு லட்சம் கோடிகள், முப்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் கோடிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ப்ரொஜெக்ஷன்ஸ். என்ற பட்ஜெட்டே இருக்குது, பேப்பரே இருக்கு. முப்பத்தி ஏழு லட்சம் கோடிகள் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஏழுல இருந்து நீங்க எண்பத்தி நாலு லட்சம் கோடிகள் போனோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு லட்சம் கோடிகள், நூத்தி இருபது சதவிகிதம் குரோ ஆகணும். எவ்வளவு நாள்ல? நான்கு வருடங்கள். இருபது இருபது சதவீதத்துக்கு மேல குரோ ஆகணும், இருபது இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேல குரோ ஆகணும். வாய்ப்பு இருக்குதா? அதாவது நம்ம ஏதோ ஒரு நம்பரை சொல்லணும்
நிறைய பூமிங் இண்டஸ்ட்ரியா வந்துகிட்டே இருக்கு சார்.
சார், பூமிங் இண்டஸ்ட்ரியா வரும் சார். அதற்கு வந்து அதாவது ஜிடிபி, அதாவது ஒரு மாநிலத்தோட ஜிடிபிக்கு என்னென்ன காரணிகள் பார்த்தீங்கன்னா, மாநிலம் செய்கின்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஓகே, நம்ம கட்டமைப்புக்கு செலவு பண்றது, அப்புறம் தனிநபர்கள் பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்க போடுறது, அதுக்கப்புறம் இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்ஸ், இந்த நாலு காரணிகள் சார்ந்தது தான் வந்து ஜிடிபியாக வந்து கால்குலேட் செய்யப்படும். இப்போ நீங்க கடன்லயே வந்து பிரிம்ல வந்துட்டீங்க, மெட்ரோ மெட்ரோ ரயில் திட்டம் ஃபேஸ் டூ நம்மளால பண்ண முடியல அப்படின்னு போயிட்டு மத்திய அரசாங்கத்துல சரண்டர் பண்ணினதுனாலதான் ஃபேஸ் டூ இங்க வருது. இது யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒரு மாநிலத்தோட ஜிஎஸ்டிபியில மூணரை சதவிகிதம் தான் நம்ம வந்து அந்த வருஷத்துல பிஸ்கல் டெபிசிட்டா இருக்க முடியும். நமக்கு துண்டு விழுது பாத்தீங்களா, பட்ஜெட் துண்டு விழுது பாத்தீங்களா, மூணரை சதவிகிதம்.
மூணரை சதவீதம். ஆமா சார்.
நம்ம மூணு புள்ளி ரெண்டு ஆறுக்கு வந்துட்டோம் போன வருஷம். அதனால இந்த பாயிண்ட் டூ ஃபோர் தான் நம்மளால கடன் வாங்க முடியும். ஒரு எட்டாயிரம் கோடி தான் கடன் வாங்க முடியும். ஆனா ஃபேஸ் டூவோட டோட்டல் பட்ஜெட் அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய். அதனால நம்மளால அந்த பட்ஜெட்டை பண்ண ப்ராஜெக்டை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாநில அரசாங்கத்தோட ப்ரோக்ராமா பட்ஜெட்டா அதை எடுத்துன்னு போன ப்ராஜெக்டை மத்திய அரசாங்கத்தே நீங்களே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மேல போய் சரணாகதி அடைஞ்சதுனாலதான் இப்போ ஃபேஸ் டூ வந்து மெட்ரோ ஃபேஸ் டூ நமக்கு தமிழகத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு அறுபதாயிரம் கோடி ரூபாய் கூட நம்மளால வந்து கடன் வாங்க முடியவில்லை. அந்த அளவுக்கு நமக்கு வந்து நெகட்டிவ் ரேட்டிங் இருக்கும்போது இந்த நாற்பத்தேழு லட்சம் கோடிகள் எங்க சார் வரும்? கொஞ்சம் யோசிச்சு நம்ம வந்து ஒன் ட்ரில்லியன் முடியாதுன்னா கூட பாயிண்ட் செவன் ட்ரில்லியன் டாலரோ இல்லை அதெல்லாம் வேணாங்க, நமக்கு தான் ஆங்கிலம் வேண்டாமே, எல்லாத்துக்கும் நம்ம தமிழ்ல தானே பேசணும். ஸோ முப்பத்தாறுல முப்பத்தேழு லட்சம் கோடிகள்லேருந்து நாங்கள் வந்து ஒரு அறுபது லட்சம் கோடிகள் போகிறோம், ரீடிராஃப்ட் பண்ணிப்போம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்குறுதி நீங்க திமுக கொடுக்கும்போது தமிழ்ல அழகா எண்பத்தி நாலு லட்சம் கூட சொல்லுங்க சார், நீங்க தமிழ்ல கொடுத்துருங்க.
எண்பது.
திமுக வாக்குறுதி, திமுக அந்த வாக்குறுதி தயாரிக்கிற அந்த குழுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, எதுவாக இருந்தாலும் மக்களை வந்து இப்படி சுத்தி விடாம ஆங்கிலம் மற்ற மொழிகள் இல்லாம, நீங்க தான் தாய்மொழி தமிழ் தானே எல்லாருக்குமே, தமிழிலேயே அனைத்து வார்த்தைகளையும் சொல்லுங்க. மக்கள் அதை மீண்டும் நம்பினால் ஏற்றுக்கொண்டால் பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்க போகுதுன்ட்டு.
சார் குயிக்கா ரொம்ப நிறைவா இப்போ தொழில்துறை அமைச்சருடைய செயல்பாடை நீங்க எப்படி எடை போறீங்க சார்?
சரி, எல்லாம் வந்து ஒரு வெற்று விளம்பரமாக இருக்கிறது. அவர் வந்து சொல்ல வெள்ளை அறிக்கையை சமர்ப்பித்தேன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அவர்கிட்ட போய் காமிச்சோன்னா வந்து ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து தான் காமிக்கிறார் அவர். அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணும்போது நீங்க அதை மாதிரி சொல்ல முடியுமா? ஒரு மக்களோட பிரதிநிதிகளா நான்காம் தூணாக இருக்கின்ற ஒரு நிருபர்கள் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் நீங்க வந்து பத்தரை லட்சம் கோடிகள் வந்து முதலீடு கொண்டு வந்துட்டேன்றீங்களே, எவ்வளோ இதற்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? எவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிரியேட்டா இருக்குன்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமான்னு கேட்டதுக்கு பதிலே ஒன்றும் சொல்லலையே அவங்க. மற்றவர்கள் மீது குறை சொல்லும் போது மட்டும் வெள்ளை அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறவங்க தாங்கள் செய்த ஆஹ் சாகசங்களை சாகசங்களை வெற்றிகளை வந்து ஏன் வெள்ளை அறிக்கையாக தயாரித்து கொடுப்பதற்கு மறுக்கிறார்கள்? அவர்கள் மறுக்கிறார்கள் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து தகவல்கள் இல்லை, வெற்று காகிதங்களாக இருக்கிறதுன்னு தான் பொருள்.
அ ரொம்ப நன்றி சார். பல்வேறு விஷயங்களுக்கு எளிமையாக சாதாரண மனிதர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்க விஷயங்களை எடுத்து சொன்னீங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.